மாரடைப்பால் மறைந்தார் சித்தி நாடக கலைஞர். யார் அவர்? வாங்க பார்க்கலாம்.
வல்லவன் உங்களில் ஒருவன்.
தனியார் தொலைக்காட்சி நிகழ்ச்சி ஒன்றில் வெளியான சித்தி எனக்கூடிய ஒரு நாடகத்துல சின்ன திரைக்கு அறிமுகமானவர் தான் நடிகர் பாலாஜி. தன்னுடைய அசத்தலான நடிப்பு திறனால அந்த சீரியல்ல தான் நடித்த கதாபாத்திரத்துடைய பேரான டேனியல் அப்படின்னு கூடிய பேரை சேர்த்து டேனியல் பாலாஜி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாராலும் அழைக்கப்பட்டாரு. படிப்படியா வாழ்க்கையில முன்னேற்றம் அடைஞ்ச பாலாஜி வெள்ளித்திரையிலையும் உலா வர தொடங்கினாரு. அதுபடி ஸ்ரீகாந்த் நடிப்புல வெளியான ஏப்ரல் மாதத்தில் அப்படின்னு கூடிய படத்தின் மூலியமா தமிழ் திரையுலகிற்கு அறிமுகமான பாலாஜி தன்னுடைய மாறுபட்ட நடிப்பால ரசிகர்களோட மனங்களை கவர்ந்து கமல், விஜய், தனுஷ் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பெரிய நடிப்பு ஜாம்பவான்களோட நடிச்சு அசத்தினாரு. தமிழ்ல இவர் நடிச்ச பொல்லாதவன், வேட்டையாடு விளையாடு, பிகில் போன்ற படங்கள்லாம் செம்மையா பிளாக் பஸ்டர் ஹிட் அடிச்சுன்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறமா தெலுங்கு, கன்னடம், மலையாளம் சொல்லிட்டு பல மொழிகள்லையும் தன்னோட நடிப்பு திறனை வந்து பார்த்தீங்கன்னா காமிச்சிருந்தாரு. இப்படி உச்சத்தை அடைஞ்ச இவர் வாழ்க்கையை உலுக்கியதுதான் அவருடைய உடல்நலம். யாரும் எதிர்பாராத விதமா கடந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இவருக்கு நெஞ்சுவலி ஏற்பட்டு சென்னை கொட்டிவாக்கத்துல இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டாரு. அதுக்கப்புறமா அவருக்கு எவ்வளோ ட்ரீட்மெண்ட்ஸ் கொடுத்தும் அந்த சிகிச்சை பலனளிக்காமல் பரிதாபமா உயிரிழந்திருக்காரு. இதனையடுத்து திரைப்பிரபலங்கள் மட்டும் இல்லாம அவருடைய ரசிகர்களும் சேர்ந்து அவருக்கு இரங்கலை தெரிவிச்சுக்கிட்டு வராங்க.
வல்லவன் உங்களில் ஒருவன்.